நயன்தாரா முதல் கயாடு லோஹர் வரை ஒரு இரவுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். யார் இந்த ரத்தீஷ்? தமிழ்நாடு அரசு மதுபான விற்பனை நிலையமான டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக இடி விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து கடந்த வாரம் சென்னையில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையை நடத்தியது. டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் அவரின் வீட்டு அருகே சில வாட்ஸ்அப் தகவல்களின் தொகுப்பு ஃபைல்கள் கிடந்திருக்கிறது. அதில் விசாகன் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷிடம் தொடர்பில் இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கிழிந்து கிடந்த சில காகிதங்களை விசாகனின் வீட்டருகே கிடந்திருக்கிறது. அதில் விசாகனுக்கும் ரத்தீஷுக்கும் உரையாடல்கள் நடந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் தொழிலதிபர் ரத்தீஷின் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனையை தொடர்ந்திருக்கிறது. தொழிலதிபரான ரத்தீஷுக்கு சொந்தமான சென்னை எம்ஆர்சி நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டு வாரங்களுக்கு ஒருமுறை பார்ட்டி நடக்கும் என்று, இதில் சின்னத்திரை தொகுப்பாளினிகள் உட்பட பல திரை பிரபலங்களும் பங்கு பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த பார்ட்டிக்கு வரும் நடிகைகளுக்கு பணமாக இல்லாமல் விலை உயர்ந்த பர்ஃப்யூம், கை கடிகாரம், கைப்பை போன்ற பரிசுகள் தரப்படுவதால் அந்த பார்ட்டி எப்போது நடைபெறும் என்று திரையுலகமே காத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. ரத்தீஷ் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் புதிதாக முன்னூறு கோடி அளவுக்கு பெரிய பங்களா கட்டி வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அவரின் பார்ட்டி நடத்தும் வீடான எம்ஆர்சி நகர் அடுக்குமாடி குடியிருப்பை தற்போது அமலாக்கத்துறை பூட்டி சீல் வைத்திருக்கிறது. மேலும் ஆகாஷ் பாஸ்கரை பொறுத்தவரை தமிழில் குறிப்பிடத்தகுந்த நிறைய தயாரிப்புகளில் ஈடுபட்டிருக்கிறார். தனுஷ் இயக்கி நடிக்கும் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டான இட்லி கடை, நடிகர் சிவகார்த்திகேயன் ரவிமோகன் நடிக்கும் இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டான பராசக்தி திரைப்படம், சிம்புவின் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன், அதர்வாவின் இதயம் முரளி என அடுத்தடுத்து சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இவரின் திரைப்பட தயாரிப்புகள் வரிசை கட்டியிருக்கின்றன. இதில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் திரைப்படத்திற்கு சிம்புவிற்கு ஜோடியாக கயாடு லோகரை தான் புக் செய்திருக்கிறது படக்குழு. ஆகாஷ் பாஸ்கர் திரைப்பட உதவி இயக்குநராக இருந்து தற்போது அவரின் திருமணத்திற்கு பிறகுதான் தமிழ் திரையுலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரே நேரத்தில் ஐநூறு கோடிக்கு மேல் தயாரிக்கும் அளவிற்கு வந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் இவரின் திருமணத்திற்கு அரசியல்வாதிகள் உட்பட திரை பட்டாளமே படை எடுத்திருக்கிறது. தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் தொழிலதிபர் ரத்தீஷ் ஆகிய இருவரும் தற்போது அமலாக்கத்துறையின் விசாரணை வலயத்திற்கு வந்திருப்பதால் இடி சம்மன் அனுப்பிய நிலையில் இருவரும் வீட்டில் இல்லை என்று தெரிய வந்திருக்கிறது. இருவரும் வெளிநாடு தப்பியிருக்கலாம் என அமலாக்கத்துறை சந்தேகப்படுவதால் விமான நிலைய அதிகாரிகளிடம் இருவரின் பயண விவரங்களை அமலாக்கத்துறை கேட்டிருக்கிறது.
மேலாண் இயக்குனர் விஷாகன் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் டாஸ்மாக் பொது மேலாளர் மற்றும் துணை பொது மேலாளர் ஆகியோரிடமும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழிலதிபர் ரத்தீஷ் வீட்டில் கடந்த வாரம் நடந்த பார்ட்டி தான் கடைசியாய் நடந்தது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அந்த பார்ட்டி நடந்த போதுதான் விசாரணைக்கு அதிகாரிகள் வந்தார்கள் என்றும், அதிகாரிகளின் மூன்று நேர காத்திருப்புக்கு பிறகு வீட்டில் ரத்தீஷ் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அந்த இரவு பார்ட்டிக்கு திரைப்பட நடிகை கயாடு லோகர் வருவதற்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை விசாரணையில் இருக்கும் சிலரின் வங்கி கணக்கிலிருந்து கயாடு லோகருக்கு பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருப்பதால் நடிகையும் விசாரணைக்கு சம்மன் அனுப்பலாம் என்று தகவல் கூறுகின்றன. மேலும் நடிகை நயன்தாராவின் கணவரும் இயக்குனருமான விக்னேஷ் சிவனுக்கும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கருக்கும் தொடர்பு இருப்பதால் விக்னேஷ் சிவனும் இந்த விசாரணை வளையத்திற்குள் வரலாம் என்று கூறப்படுகிறது. முப்பத்தி ஐந்து லட்சம் பணப்பரிமாற்றத்திற்கு பதிலளிக்கும் விதமாக கயாடு லோகர் எந்த ஒரு பதிவும் தெரிவிக்காத நிலையில் சந்தேகங்கள் வலுப்பெறுகின்றன என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் நடைபெற்ற முறைகேடான டெண்டர் மற்றும் ஊழல் புகாரின் அடிப்படையில் விசாரிக்க வந்த அமலாக்கத்துறையின் பார்வை தற்போது திரையுலக தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர் நடிகைகள் பக்கம் திரும்பி இருக்கிறது என்று கூறப்படுகிறது.